திட்டவிலக்கம் ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் சொல்லுவோம். இந்த டாப்பிக்ல இருந்து கண்டிப்பாக இந்த கேள்வி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்க, 1லேருந்து 5 வரை நம்பர் கொடுத்துருக்காங்க, ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு இயல் எண். இயல் எண்களின் திட்டவிலக்கம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இயல் எண்களின் திட்டவிலக்கம் காண்க இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க நம்பரை அப்படியே எடுத்து எழுதணும். 1லேருந்து 5 வரை. அது 1ல் ஸ்டார்ட் ஆனால் மட்டும்தான் இந்த ப்ரொசீஜர் பயன்படுத்தணும். இப்போ எந்த எண்ணில் முடியுது? 5ல் முடியுதா? அப்போ என் ஈக்குவல் டு 5ன்னு எடுத்துக்கிறணும். ஃபார்முலாவில் அப்ளை பண்ணணும். எண்ணுக்கு பதிலாக நம்ம 5ன்னு போடுவோமா? அப்போ 5ன்னு போட்டோம்னா ஃபார்முலாவை அப்படியே எழுதியிருக்கோம் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில். ரெண்டாவது ஸ்டெப்பில் அந்த எண்ணுக்கு பதிலாக 5ன்னு போடுறோம். ஃபார்முலா படி ஸ்கொயர்ட் போடுறோம். ஸ்கொயர்டுக்கு என்ன அர்த்தம்னா 5 வந்து 2 தடவை பெருக்கணும்னு அர்த்தம். 5 2 தடவை பெருக்கணும்னா 5 25. அதை தான் அடுத்த ஸ்டெப்பில் எழுதியிருக்கோம். 25 - 1/12. 25ல் 1 போச்சுன்னா 24. அப்போ 24/12ன்னு வருது. 1 12 12, 2 12 24. அப்போ √2 தான் ஆன்சராக இருக்குது. அப்போ ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். ஆப்ஷன் பி √2, இதுதான் கரெக்டு. இப்போ இதில் ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஸ்டாண்டர்ட் டிவியேஷன்லேயே 4 ட்ரிக் இருக்குது. அந்த 4 ட்ரிக்கையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 5 கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணலாம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு கேள்வி வந்து நம்ம பார்த்தாச்சு, √2 தான் ஆன்சராக வந்துச்சு. இப்போ ரெண்டாவது கேள்வி பார்த்தோன்னா இப்போ √2ன்னு அவங்களே ஆன்சர் கொடுத்துருவாங்க. கேள்வியில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா திட்டவிலக்கம் √2ன்னு கொடுத்துட்டு அனைத்து எண்களையும் 5ஆல் கூட்டணும் அப்படின்னா என்ன ஆன்சர் கிடைக்கும்னு கேட்டிருப்பாங்க. ஒரே எண்களால் கூட்டணும் அப்படின்னா என்ன திட்ட விளக்கம்னு ஆன்சர் கொடுத்துருக்காங்களோ அதுதான் வந்து ஆன்சராக வரும். அப்போ √2 தான் ஆன்சர். இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி பார்த்தாச்சு, இது ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி பார்த்தீங்கன்னா திட்டவிலக்கம் √2ன்னு அவங்களே கொடுத்துருவாங்க. அனைத்து எண்களுடனும் 5ஐ கழிக்கன்னு கேட்டிருந்தாங்கன்னா √2 திட்டவிலக்கம் கொடுத்தாச்சு, ஆன்சரும் √2 தான் வரும். இப்போ நாலாவது கேள்வி பார்த்தோம்னா திட்டவிலக்கம் √2ன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. அனைத்து எண்களுடனும் 5ஐ பெருக்கன்னு கொடுத்தாங்கன்னா 5 இன்ட்டு என்ன கொடுத்தாங்களோ அதை அப்படியே எழுதலாம், இதுதான் விடையாக வரும். அஞ்சாவது கேள்வி பார்த்தோன்னா அனைத்து எண்களுடனும் 5ஐ வகுக்கன்னு கேட்டாங்கன்னா கேள்வியில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா திட்டவிலக்கம் √2. அப்போ அனைத்து எண்களுடனும் 5ஐ வகுத்தோன்னா ஆன்சர் என்னன்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு விடை என்னன்னா என்ன திட்ட விளக்கமாக கொடுத்துருக்காங்களோ அதை எழுதி பை 5ன்னு போடணும். அப்போ ஆன்சர் என்னது? √2/5, இதுதான் ஆன்சர். இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, கூட்டுனா அதே ஆன்சர் வரும், கழிச்சா வந்து அதே ஆன்சர் வரும், பெருக்குனா வந்து எந்த நம்பரால் பெருக்க சொல்கிறாங்களோ அதையும் ஆன்சரையும் எடுத்து எழுதணும். இப்போ வகுக்க சொன்னாங்கன்னா கொடுத்துருக்க நம்பரையும் எந்த நம்பரை வகுக்க சொல்கிறாங்களோ அதை பை போட்டு கீழே எழுதணும். அதுதான் வந்து ஆன்சர். இந்த ஒரு வீடியோவில் 5 கேள்விகளுக்கான ஷார்ட்கட் மெத்தட் பார்த்தாச்சு. இது வந்து ரொம்பவே பயன்படும்.